ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் அன்பான எதிரியே நாவல் பகுதி பதிமூன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அனல்வேந்தன் மண்டப முன்வாசலுக்கு வரும்போது வைத்தியர் ஏதோ இரு இளைஞர்களிடம் பேசிக் கொண்டிருப்பதை கண்டான். அவனுக்கு முதுகை காட்டி நின்று கொண்டிருந்த வைத்தியர் அனல்வேந்தனை காணவில்லை. நான் சொல்றது புரியுதுல? குரலை தாழ்த்தி வைத்தியர் கேட்க, சித்தப்பா நீங்க கவலையை விடுங்க, நாங்க எல்லாத்தையும் பாத்துக்கிறோம். ஒரு இளைஞன் கூறுவது அவர்களை தாண்டி உள்ளே வரும் அனல்வேந்தனின் செவியை எட்டியது. அப்போதுதான் அவனது செல்போன் ஒலித்தது. எடுத்து பார்த்தான். அக்னிதான் அழைக்கிறாள். சொல்லு அக்னி. அண்ணா நீ எங்க இருக்க? மண்டபத்துலதான். மண்டபத்திலையா? மண்டபத்துல நீ இல்லையே, நீ எங்க போயிட்ட? நீங்க இப்ப எங்க இருக்கீங்க? நாங்க பந்தியில இருக்கோம். பந்தி இல்லையா? ஆமா, ராஜலிங்க அங்கிள் தான் பந்தி காலியா இருக்கு, நீங்க போய் சாப்பிட்டுட்டு வந்துடுங்கன்னு எங்களை அனுப்பி வச்சாரு. நீ வா, பந்தி காலியா தான் இருக்கு, இதோ வரேன். அழைப்பை துண்டித்தவன் பந்தியை நோக்கி நடந்தான். நடுவில் ஒரு இருக்கையை அவனுக்காக விட்டுவிட்டு அம்மா அக்னி இருவரும் இரு இருக்கைகளில் அமர்ந்திருக்க அப்பா அம்மாவின் அருகில் அமர்ந்திருந்தார். அனல் அவர்களை நோக்கி வரும்போதுதான் வைத்தியரோடு பேசிக் கொண்டிருந்த இரு இளைஞர்களும் அப்பா அம்மா அக்னியின் அருகில் சென்று நிற்பதை கண்டான். அவர்களை நெருங்கும் போது அந்த இளைஞர்களில் ஒருவன், என்ன பெருசு, ஒரு சேர காலியா போட்டிருக்க, ஒரு இலை உனக்கு பத்தாதா, ரெண்டு இலையில சாப்பிட போறியா ஏளனமாக கேட்க, அவர்கள் ஏதோ குறும்பாக கேட்கிறார்கள் என்று எண்ணி, இல்லப்பா என்னுடைய மகனுக்காக இந்த சேர் அப்பா பதிலளிக்க, ஏன் உன்னோட மகன் மட்டும்தான் இங்க வந்து உட்காருவானா, நாங்க உட்கார்ந்தா ஆகாதா, உன்னுடைய பொண்ணு பக்கத்துல நான் வந்து ஜம்முன்னு உட்காரவா? அவர்கள் குறும்பு செய்யவில்லை அவர்கள் குறும்பு செய்யவில்லை வம்பு செய்கிறார்கள் என்பது அப்பாவுக்கு புரிந்தது. என்னப்பா வம்பு பண்றதுக்காகவே வந்தீங்களா? நீங்க பொண்ணு வீடா மாப்பிள்ளை வீடா? பொண்ணு வீடுதான். பொண்ணுக்கு ரொம்ப நெருங்கின சொந்தம் தான். ராஜலிங்க எங்க மாமா தான். நான் யாருன்னு தெரியுமா? யாருயா? ராஜலிங்கத்தோட ரெண்டாவது சம்மந்தி. ஓ, அந்த பரதேசி நீதானா? ஓசையில சோறு கிடைச்சா குடும்பத்தோட வந்து கும்மி அடிப்பியா? அனல்வேந்தன் அவர்களின் அருகில் வந்தே விட்டான். கோபத்தின் உச்சத்தை தொட்ட அனல் சட்டென்று அந்த இளைஞனின் சட்டையை கொத்தாக பிடித்தான். இருக்கையிலிருந்து துள்ளி எழுந்த அப்பா, அனல் கல்யாண வீடுப்பா, தேவையில்லாம ஒரு பிரச்சனை வேண்டாம், அவனை விட்டுடு, நாம கிளம்பிடலாம்.
அப்பா, இவனுங்க பொண்ணு வீடும் கிடையாது, மாப்பிள்ளை வீடும் கிடையாது. ராஜலிங்க அங்களுக்கும் நமக்கும் மனக்கசப்பை ஏற்படுத்துறதுக்காகவே வேணும்னே வந்து பிரச்சனை பண்றானுங்க. அதற்குள் கலைவாணியின் மாமா அங்கு ஓடி வந்தார். என்ன பிரச்சனை மாப்பிள என்று கேட்க நடந்ததை அப்பா கூற, ஐயோ சமந்தி, இவனுங்க பொண்ணு வீடும் இல்ல மாப்பிள்ளை வீடும் இல்ல, இவனுங்க சரியான ரவுடிங்க. கல்யாண வீடுகளுக்கெல்லாம் போய் தேவையில்லாம இதே மாதிரி பிரச்சனைகளை உண்டு பண்றது இவனுங்களுடைய வேலை. இவனுங்களை யார் உள்ள அனுப்புனதுன்னு தெரியலையே. எப்ப சின்னசாமி, போலீஸுக்கு போன் பண்ணு, அவங்க வந்து இவனுங்க கிட்ட என்ன ஏதுன்னு கேட்கட்டும். அனைத்தையும் மறைந்திருந்து பார்த்து கொண்டிருந்த வைத்தியர் பதறி அடித்துக் கொண்டு ஓடி வந்தார். ஐயோ ஐயா, இவனுங்களை போலீஸ் கிட்ட எல்லாம் ஒப்படைக்க வேண்டாம், ஏதோ தெரியாம குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்றானுங்க, நான் கண்டிச்சு வைக்கிறேன் ஐயா. இரு இளைஞர்களின் கையையும் பிடித்து அழைத்து கொண்டு அவர் அங்கிருந்து நழுவ முயல, ஒரு நிமிஷம் வைத்தியரே, அனல்வேந்தன் அவரை தடுத்தான். திரும்பி அவனை பார்த்த வைத்தியர், என்ன தம்பி, இவங்க ரெண்டு பேரும் யாரு? என்னுடைய அண்ணன் பசங்க தான். இவங்க ரெண்டு பேரோட நீங்க மண்டப வாசல்ல நின்னு பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேனே, நான் சொல்றது புரியுது இல்ல அப்படின்னு நீங்க கேட்டீங்க. சித்தப்பா கவலையை விடுங்க, நாங்க எல்லாத்தையும் பாத்துக்கிறோம்னு இவனுங்களும் சொன்னானுங்க. அப்படின்னா நீங்க தான் எங்க கிட்ட வம்பு பண்றதுக்காக இவனுங்களை அனுப்பி வச்சீங்களா? ஐயோ தம்பி, அபாண்டமா என் மேல பழி போடாதீங்க. உங்ககிட்ட வம்பு பண்றதுக்காக நான் எதுக்காக இவங்களை அனுப்பி வைக்கணும்? மருந்துக்கு மூலிகை செடி தேவைப்பட்டது, அதை பத்தி நான் பேசிட்டு இருந்தேன், அதை கேட்டுட்டு நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. அவர் அப்படி கூறினாலும் அவர் விழிகளில் ஒரு கள்ளத்தனத்தை கண்டான் அனல். உங்களை என்னால நம்ப முடியலங்க. அனல் தம்பி, இவர் ஒரு அப்பாவி சாது, இவர் ஏன் அப்படி செய்யணும்? இவர் அப்படியெல்லாம் செய்யவும் மாட்டாரு. அப்படி செஞ்சாலும் இவருக்கு என்ன லாபம் சொல்லுங்க? வைத்தியரே, நீங்க கிளம்புங்க. கலைவாணியின் மாமா கூற வைத்தியர் இரு இளைஞர்களையும் அழைத்துக் கொண்டு நிதானமாக அங்கிருந்து நடந்து சென்றார். அனல்வேந்தனின் விழிகள் அவரையே பின்தொடர்ந்து சென்றது. வாசலை தாண்டி செல்லும் போது திரும்பி அவர் ஒரு முறை அனலை பார்த்தார். அவன் தன்னையே பார்த்து கொண்டிருக்கிறான் என்று கண்டதும் சட்டென்று தலையை திருப்பிக் கொண்டு சென்றார். இதற்கிடையில் கலைவாணியின் மாமா அனல்வேந்தனின் அப்பாவின் கரத்தை பிடித்து மன்னிப்பு கேட்டுக் கொண்டிருந்தார். அந்த பசங்க குடிகார பசங்க, எங்க சொந்தம் கூட கிடையாது. நீங்க உட்காருங்க சம்பந்தி. அவர்களை அமர்த்த அவர் முயல, எங்களுக்கு ராஜா மேலேயோ உங்க மேலேயோ எந்த கோபமும் இல்ல. ஆனா இப்படி ஒரு சம்பவம் நடந்த பிறகு எங்களால எப்படி இங்க உட்கார்ந்து சாப்பிட முடியும்? நாங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க இருந்து கிளம்பிடுவோம். போற வழியில ஏதாவது ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிறோம். இந்த விஷயம் ராஜாவுக்கு தெரிய வேண்டாம். அது எப்படிங்க முடியும்? இந்த விஷயம் கண்டிப்பா மச்சானுக்கு தெரிஞ்சே ஆகணும். நான் போய் மச்சான் கிட்ட சொல்லி மச்சானை கூட்டிட்டு வரேன். கலைவாணியின் மாமா வேகமாக அங்கிருந்து செல்ல அவர் பின்னாலேயே வந்த அனல்வேந்தனும் குடும்பமும் மண்டப வாசலை நெருங்கிவிட்டனர். அவர்களை வழிமறித்த கலைவாணியின் அப்பா, டேய் என்னடா இது, ஏதோ தெருநாய குறைச்சிட்டு போச்சுன்னு சொல்லி நீ என்னுடைய மக கல்யாணத்துக்கு சாப்பிடாம போறதா?
டேய், எங்களுக்கு உங்க யார் மேலேயும் எந்த வருத்தமும் இல்ல. என்னுடைய இடத்துல நின்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு. நீயா இருந்தா இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா பந்தியில உட்காந்து சாப்பிடுவியா? டேய், அதுக்காக சாப்பிடாம போனா எப்படிடா? நாங்க சென்னை போறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்துட்டே போறோம். நீ ஒரு கப் டீ குடு, அதை குடிச்சிட்டு கிளம்புறோம். அப்ப சரி, நீ வா என் கூட. வாங்கம்மா, வாங்க அனல் தம்பி, மேல உட்காரலாம். அப்பாவின் கையை பிடித்து அழைத்து கொண்டு மண்டபத்திற்கு வந்தார் ராஜலிங்கம் அங்கிள். சிறிது நேரத்திலேயே மாப்பிள்ளை வீட்டார் விடை பெற்று கிளம்பிவிட கண்ணீர் மல்க முத்தமிழை அனைவரும் வழி அனுப்பி வைத்தனர். மண்டபத்தில் மீதம் இருந்த வேலைகளை வேலையாட்களிடமும் கலைவாணியின் மாமாவிடமும் ஒப்படைத்துவிட்டு அனல்வேந்தனின் குடும்பத்தை அழைத்துக் கொண்டு நேராக வீட்டிற்கு வந்தார் கலைவாணியின் அப்பா. தடபுடலான விருந்தே அவர்களுக்கு தயாராகி இருந்தது. மண்டபத்திலிருந்து எதையும் எடுத்து வரவில்லை. அனைத்தும் வீட்டில் சமைக்கப்பட்டது. கலைவாணியும் அவள் அம்மாவும் அவர்களுக்கு பார்த்து பார்த்து பரிமாறினர். புறப்படுவதற்கு முன் கலைவாணியை தனியாக அழைத்த அனல்வேந்தன், கலை, அந்த வைத்தியர் ஏதோ தப்பு பண்ற மாதிரி எனக்கு தோணுது. நீ அவர்கிட்ட கொஞ்சம் கவனமாவே இரு என்று எச்சரித்தான். ஆனால் அவர் தன்னை பற்றிய உண்மை வெளியே தெரிந்துவிடக் கூடாது என்று மறைப்பதுதான் அனல்வேந்தனுக்கு தவறாக தோன்றுகிறது என்று எண்ணி கலைவாணி சரிங்க என்று பேருக்கு மட்டும் கூறினாள். அனலும் குடும்பமும் சிறிது நேரத்திலேயே சென்னை கிளம்பிவிட்டனர். நாட்கள் வேகமாக ஓடி மறைந்து கொண்டிருந்தது. இதற்கிடையில் முத்தமிழின் திருமணம் முடிந்துவிட்டது. இனி கலைவாணியின் திருமணமும் நடக்க இருக்கிறது. பிள்ளைகளுக்கு சொத்துக்களை பிரித்து எழுதி வைப்பது என்ற முடிவுக்கு வந்த ராஜலிங்கம் அதற்கான ஏற்பாட்டை செய்ய அப்பாவின் முன்னால் வந்து நின்றாள் கலைவாணி. அப்பா, சொத்துக்களை இப்பவே ஏன் நீங்க பிரிச்சு எழுதணும்? இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் போகட்டுமே. இல்ல மக்களே, யாருக்கு எப்போ என்ன நடக்கும்னு தெரியாது. அதனால எல்லாத்தையும் பிரிச்சு எழுதி வைக்கிறது தாம முறை என்று கூறிய அப்பா அவள் எவ்வளவு தடுத்தும் கேளாமல் வக்கீலை வரவழைத்து சொத்துக்களை நான்கு பிள்ளைகளுக்கும் சரிசமமாக பிரித்து எழுதி வைத்தார். ஆனால் பரம்பரைக்கு சொந்தமான அன்னபூரணி கோயிலின் கருவூல சாவியை கலைவாணியிடம் அவர் ஒப்படைத்ததுதான் ஊருக்குள் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியது. வழக்கமா மூத்த பொண்ணு கிட்டதான் கோயில் கருவூல சாவிய கொடுப்பாங்க. பெண் பிள்ளைங்க இல்லைன்னா மட்டும்தான் மூத்த மருமக கையில கருவூல சாவிய கொடுப்பாங்க. ஆனா இவரு ரெண்டாவது பொண்ணு கையில சாவிய கொடுத்துட்டாரே. அது ஒண்ணு இல்லைங்க, பெரிய பொண்ணு முத்தமிழ் பொறுப்பானவளே ஆனாலும் கணக்கு வழக்கு பாக்குறதுல கொஞ்சம் வீக்கு தான். அதுவே ரெண்டாவது பொண்ணு கணக்குல புலி. அது ஊரறிஞ்ச விஷயம் தானே. அதனால தானே கணக்கு வாத்தியாரா காலேஜ்ல இருக்கா.
அதனாலதான் அவகிட்ட சாவியை கொடுத்திருப்பாரு. என்னப்பா, சென்னைக்கு கல்யாணமாகி போற பொண்ணு கிட்டயா கோவில் கருவூல சாவிய கொடுப்பாரு? என்னப்பா இது, வருஷத்துக்கு ஒரு முறை, அதாவது கோயில் திருவிழா அன்னைக்கு மட்டும்தானே கருவூலத்தை திறந்து அம்மனுடைய நகைகளை எல்லாம் எடுத்து அம்மனுக்கு போடுவாங்க. அன்னைக்குதான் மக்கள் தங்களுடைய காணிக்கைகளை அம்மனுக்கு தங்கத்திலேயே கொடுப்பாங்க. அதை பாதுகாக்கிறதுன்னா சும்மாவா? வருஷம் ஒரு தடவை கோயில் திருவிழாவுக்கு சென்னையிலிருந்து கலைவாணி வரமாட்டாளா என்ன? கோயில் கருவூல சாவி எங்க இருக்கு, அது யார்கிட்ட இருக்குன்றது முக்கியம் இல்ல, அது பாதுகாப்பா இருக்கான்றதுதான் முக்கியம். இப்படி ஊர் மக்கள் ஆங்காங்கே கூடி பேசிக் கொண்டிருக்க வழக்கமாக வெள்ளிக்கிழமை நடந்தே கோயிலுக்கு செல்லும் கலைவாணியின் செவியை அந்த வார்த்தைகள் எட்டியது. சாமி கும்பிட்டு விட்டு சிறிது நேரம் ஆலமரத்தடியில் வந்து அமர்ந்தவளின் அருகில் கோபமாக வந்து நின்றார் வைத்தியர். என்னம்மா இது, சாக போற உன்னுடைய கையில ஐயா கோயில் கருவூல சாவியை கொடுத்திருக்காரு, அவருக்கு தான் எதுவும் தெரியாது, விவரம் புரியாம செஞ்சுட்டாருன்னா உனக்கு எங்கம்மா போச்சு புத்தி? சாவி அவர் உன்கிட்ட கொடுக்கும் போது இல்லப்பா மூத்த பொண்ணுகிட்ட தானே கொடுக்கணும், அக்கா கிட்டயே சாவிய கொடுங்க அப்படின்னு நீ சொல்லி இருக்க வேண்டாம். அவர் கொடுத்ததும் நீயும் வாங்கி வச்சுக்கிட்ட. பொங்கி வந்த கோபத்தை மிகவும் சிரமப்பட்டு கட்டுப்படுத்தியபடி வைத்தியர் பேசினாலும் அவரையும் தாண்டி கோபம் பிரதிபலிக்கவே செய்தது. அவரை ஏறிட்டு பார்த்த கலைவாணி, அங்கிள், இந்த விஷயத்துல நீங்க தலையிட வேண்டாம். அப்பா ஒரு முடிவெடுத்தா அது சரியாதான் இருக்கும். என்னம்மா அக்காவோட உரிமைய நீ தட்டி பறிக்கிறியா? என்ன அங்கிள், மத்தவங்க தான் ஏதோ புரியாம பேசுறாங்கன்னா நீங்களுமா? நீங்க சொன்ன மாதிரி சாக போற எனக்கு அதிகாரமும் உரிமையும் எல்லாம் எதுக்கு தெரியுதுல்ல? நியாயப்படி கோயில் கருவூல சாவி மூத்த பொண்ணுக்கு தானே கிடைக்கணும். அங்கிள், இந்த விஷயத்துல அக்காவே புகார் சொல்லல, அப்புறம் ஏன் நீங்க எல்லாரும் அங்கங்க கூடி நின்னு இத பத்தி பேசிட்டு இருக்கீங்க? கோயில் வேணா உங்க பரம்பரை கோயிலா இருக்கலாம், ஆனா அதுல இருக்கிற சொத்துக்கள் பொது சொத்து. ஊர் மக்களால அம்மனுக்கு காணிக்கையா கொடுக்கப்பட்ட நகைகள் தான் கருவூலத்துல இருக்கு. உங்க பரம்பரையில இருந்து வந்தவங்க அம்மனுக்கு போட்ட நகையும் அதுல இருக்கு. ஆனா அதை விட அதிகமா ஊர் மக்கள் கொடுத்த காணிக்கை தான் நிறைய இருக்கு. அது எனக்கும் தெரியும் அங்கிள், தெரியும்ல? அதே மாதிரிதான் உங்க பரம்பரையிலிருந்து வந்த மூத்த பொண்ணுக்கு தான் இந்த சொத்தை பாதுகாக்கிற உரிமை உண்டு. அதை மீறி ஐயா எப்படி சாவிய உனக்கு கொடுக்கலாம்? அங்கிள், நீங்க இந்த விஷயத்த அப்பா கிட்ட கேக்குறது தான் சரி. என்னால உங்களுக்கு எந்த பதிலும் சொல்ல முடியாது. வைத்தியர் அங்கு நிற்பதை கூட பொருட்படுத்தாமல் எழுந்து நடக்க ஆரம்பித்தாள் கலைவாணி. பகுதி பதிமூன்று நிறைவடைந்தது. பகுதி பதினான்கில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.